அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, துளசி கல்யாண வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முடிந்து வரும் வளர்பிறை துவாதசி என்று துளசி திருக்கல்யாணம் என்பது நடைபெறும். இந்த துளசி திருக்கல்யாணம் என்பது பலரது இல்லங்களிலுமே கோலாகலமாக நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. அப்படி துளசி கல்யாணத்தை செய்யக்கூடிய வீட்டில் திருமண யோகம் உண்டாகும், சர்வ மங்களமும் கூடி வரும், பெருமாள் மற்றும் மகாலட்சுமியின் பரிபூரணமான அருள் கிடைக்கும், செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்று கூறிக்கொண்டே செல்லலாம். அப்படிப்பட்ட துளசி திருக்கல்யாண நாளன்று திருக்கல்யாண வைபவத்தை செய்ய இயலாதவர்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை தான் பார்க்க போகிறோம். துளசியின் வரலாறு பலரும் அறிந்ததே. அப்படி துளசியை மகாவிஷ்ணு மனம் புரியக்கூடிய நாளாகத்தான் இந்த துளசி திருக்கல்யாண நாள் இருக்கிறது. அன்று பலரும் தங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய துளசி மாடத்திற்கு மணப்பெண் போல அலங்காரம் செய்து கொள்வார்கள். பிறகு கிருஷ்ணரின் சிலை படம் இருக்கும் பட்சத்தில் அதை அருகில் வைத்தோ அல்லது நெல்லி மர குச்சியை அருகில் வைத்தோ திருக்கல்யாணம் நடத்துவார்கள். இப்படி செய்வதன் மூலம் அவர்களின் குடும்பத்திற்கு அளவில்லாத நன்மைகள் உண்டாகும். ஒருவேளை திருக்கல்யாணம் செய்ய இயலவில்லை என்பவர்கள் அந்த அளவில்லா பலனை பெறுவதற்கு செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறையை தான் இப்போது பார்க்க போகிறோம். துளசி திருக்கல்யாணம் என்பது இந்த வருடம் நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது. இன்றைய நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலை 9 to 10 மணிக்குள்ளோ இந்த திருக்கல்யாண வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை காலை நேரத்தில் செய்ய இயலவில்லை என்பவர்கள் மாலை 6 மணிக்கு மேல் இந்த திருக்கல்யாண வழிபாட்டை செய்யலாம். திருக்கல்யாண வழிபாட்டை செய்பவர்கள் அசைவத்தை தவிர்க்க வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு கண்டிப்பாக முறையில் துளசி செடி அல்லது துளசி இலை வேண்டும். அதே போல மகாவிஷ்ணுவின் அம்சம் பொருந்திய சாலி கிராமக்கள், சங்கு போன்ற ஏதாவது ஒன்று வேண்டும். வீட்டில் துளசி செடி இருக்கும் பட்சத்தில் அந்த துளசி செடியை சுத்தம் செய்து துளசி மாடத்திற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு அருகிலேயே மகாவிஷ்ணுவின் அம்சம் பொருந்திய சாலி கிராமக்கல் அல்லது சாலி கிராமக்கல்லோ சங்கோ வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். ஒருவேளை வீட்டில் இந்த சாலி கிராமக்கல் சங்கு இல்லை என்பவர்கள் ஒரு முழு நெல்லிக்காயை கூட மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதி வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். துளசி செடி இல்லாதவர்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தட்டில் துளசி இலைகளை பரப்பி அதற்கு மேல் மகாவிஷ்ணு அம்சம் பொருந்திய பொருளை வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டை தொடங்குவதற்கு முன்பாக மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து பிள்ளையாருக்கு வாசனை மிகுந்த மலர்களை வைத்து வழிபாட்டை தொடங்க வேண்டும். துளசி செடிக்கு முன்பாக 2 நெய் தீபங்களை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 9 முறை கூறி வாசனை மிகுந்த மலர்களால் துளசி செடிக்கும் துளசி செடிக்கு அருகில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவின் அம்சம் பொருந்திய பொருளுக்கும் அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீபதூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டை செய்யும் போது ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இப்போது அந்த மந்திரத்தை பார்க்கலாங்க. இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நமஸ் துளசி கல்யாணி நமோ விஷ்ணு பிரியே சுபே நமோ மோக்ஷப்பிரதே தேவி சம்பத் பிரதாகியே. இதாங்க அந்த மந்திரம். துளசி திருமணத்தை பிரம்மாண்டமாக செய்ய இயலவில்லை என்றாலும் இந்த எளிமையான வழிபாட்டை பின்பற்றுவதன் மூலம் திருக்கல்யாணம் செய்ததற்குரிய பலனை பெற முடியும். முழு மனதோடு மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் நினைத்து இந்த வழிபாட்டை செய்து முழு பலனையும் பெறலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.